Allah'a emanet, Allah'a emanet Allah'a emanet, கூடுதல் ஊராட்சி தலைவர்களுக்கு சார்பாக ஐநூற்றி நன்றி கொடுக்கின்றோம்

நதிர் திருமண மகன உரிமையாளம் தீயலகுடி சுட்டி எல்லாரும் சார்பாக லட்டி முத்து சிகந்தர சேவகப்பட்டை வடக்கலூர் உள்ள நரந்தல் ஏகே மாவிட்க பிரபாகாரர்கள் மிக சுறுசுறுப்பான முறையில் அநந்தவட்ட இருக்கிறதே மகிதியர் பெரியருக்கு ஜெயிக்குற다 தற்சமயம் இதே ஆலயத்தை அங்கீகரித்துக் கொண்டிருக்கின்ற நாளை மகரே மாவட்டம் பதினெட்டாம் குடி விசன் திட்டிடற அந்த நாளைக்கு நடுப்புல நடந்து கொண்டிருக்கின்ற

Yeah. அந்த காலிலே நடக்க வேண்டியது உடனே 200 ராவணராஜ சபவட்ட பட்டி நூய்பெட்டு 22 ஐந்துக்கு ரெண்டுருக்கு துதி பாடல கொண்டு இருக்கிறார் வீரகட்டன சொந்ததியை செஞ்சேனே கந்துக்கு வந்து ராவணத்துக்கு வந்து செஞ்சேங்களமா ராமராஜன் மாங்கடிக்கு செஞ்சேறமா நம்ம யார்ட்ட தென்றல அந்த துண்டா ரெங்க அந்த தேவூருக்கு அங்காமம் குறிக்கிறா தங்கட்டாகுடி ரி கபிருதி கிரதா ராமநாதபுர மாவட்டம் மின்டலலே உலக அளவில் தன்னுடைய அங்கவட்டா வெட்டியோ

இந்த தடவ தெருக்கிருது தெருக்கிருது தொருண்டி இருக்கிறார்கள் இந்த சிறப்பான காலையா இரகு வந்து வந்த வீரேகளாய் என்னது வேற गोष्टी வீரகளின் மூங்க மரத்தே இதுக்கு அடுத்து வருகின்ற ஆர்கணத் அங்கரப்பட்டாகசிவதெய்வ மாவட்ட பன்றாய கோண்டே நாடு கட்டாலிப்பிட்டி முத்துராஜாவரது கொம்பங்காடு அந்த காலங்களை வென்றுவதற்காக காரைக்குடி நரங்கர் அருगाने இருக்கின்ற அரியதுவி வீரகே நம்பர்கள் மேல் தப்பறையது பாராட்டி குருகுலி காந்திஸ்வர வீர சாரதரை அளிப்பி ஒன்று பவலகம் இப்போ கார்த்திகேயர்

I'm இந்த முக்தி மண்டூரம் தெய்வ அருவாகி திகழ்கிற தாயயா கால் இடற நான் கொடி நின்று பா்கோம் நோய் கண்டு உடலாத கோழை வீணதே இல்லது செய்து தலங்காத தல தூக்கி ஆढிகிற சாலயா இல்ல அந்த கங்கநாத தெய்ருக்கு வழிபடتي உடங்காமல் உடங்கி திகள வரக்காமன் தந்து உன்ன சோராவல்

சிந்தனிலே வெற்றிகள் வீரர்களை ஊதாக படுத்துங்கள் इनको தெரிக்க வேண்டியது இல்ல நல்ல கடல சேர வெற்றிகள் வீரர்கள் எல்லாம் ஊதாக படுத்துங்க உடலதெகாற வேச்சே வீரரை ஊகா புதுக்குடி தன்னி நந்தர் தெரு பாண்டிகுடை கிராம சர்வமாக 501 பெரிய கிராமகளத்தி இளையராஜா பரஞ்சாவையில் ரியா சர்வமாக 501

வென்று வெற்றி குன்றியாக இருக்கக்கூடிய கொண்டாட்டம் சொற்பி தள்ளிக்க தெ ரசிகப்படங்களுக்கு எல்லா வெற்றிக்கு மேலான சுற்று வட்டாரத்தினுடைய குடும்பங்களுக்கு இந்த தருணத்தில் நன்றிகளை கூறிப் பறந்து வாசபார் tournament நடைபெறும் என்பதை கடரி செமண்டே விருந்தா சிட்டி அணியுகள் அந்த டீம் வீரர்களை உற்சாகத்துடன் கொண்டாடுகிறார்